அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் எப்பொழுது? இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணக்கீடுகளின்படி கிரகங்களினுடைய நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. மறுபுறம் அறிவியலுடைய பார்வையில் கிரகண நிகழ்வு ஒரு வானியல் நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் செல்லும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுத்துகிறது. இந்த கிரகணம் ஒரு வளைய சூரிய கிரகணம் என அழைக்கப்படுவதாலும், அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் சூரியன் வளையல் போல் தோன்றுகிறது. இது உங்கள் ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. இத்தகைய நிகழ்வுகளில் நீங்கள் சூரியனை பார்க்காமல் இருப்பதும் நல்லதாக இருக்குது. பஞ்சாங்கத்தின்படி சூத காலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்கும். இதனால் சூதன காலம் என்று அழைக்கப்படுவதாகும். அவரது வேலை காலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மாசுபட்டால் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பக்க விளைவுகளை தவிர்க்க கூடுதல் முன்னெச்சரிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சொல்கிறாங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. பஞ்சாங்கத்தின்படி சூத காலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்கும். இந்த காலம் சூத காலம் என்று அழைக்கப்படுது. அதாவது நேரடியாக காலம். இந்த காலத்தில் பூமியின் வளிமண்டல மாசுபடுவதால் நம்பப்படுகிறது. இது போன்ற மாசுபாட்டால் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த கிரகணத்தின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏற்கப்பட வேணும் என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. கோவிலின் கதவுகளை கூட இந்த சூத காலத்திற்கு பிறகு மூடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. 2026ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் அந்த வகையில் 2026 ஜனவரி 17 பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் நடைபெறும். தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற பகுதிகளில் தெரியும், இந்தியாவில் தெரியாது என்பதால் இதனால் எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லை. முழு சந்திர கிரகணம், முழு சூரிய கிரகணம் 15 நாட்களுக்கு பிறகு இந்த ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் 3ஆம் தேதி அன்று நிகழ இருக்கு. இந்த நிகழ்வு இந்தியாவில் முழுமையாக தெரியும், நாம் நேரடியாக பார்க்கவும் முடியும். இதனால் ஒரே கிரகணம் இந்த சந்திர கிரகணம் தோராயமாக 58 நிமிடங்கள் நீடிக்கும். இந்த நேரத்தில் சந்திரனுடைய சிவப்பு நிறத்தில் தோன்றக்கூடியதாக இரத்த நிலவு என அழைக்கப்படும் வானியின்படி 2029ஆம் ஆண்டு முந்தைய கடைசி முழு சூரிய கிரகணமாகும். இந்த கிரகணத்திற்கான சூத காலம் இந்தியாவில் சொல்லும்படி என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் நிகழ்வதால் இந்த கிரகணம் பிப்ரவரி 17ஆம் தேதி நிகழ இருக்கு. முக்கியமாக இந்த கிரகணமானது கும்பராசியில் நடக்க இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் அதிபதி. மேலும் இந்த ராசி கிரகமானது சிம்ம ராசியின் 7வது வீட்டில் நிகழ்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். தொழிலில் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரலாம். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் இந்த காலத்தில் எடுப்பதை நம்ம தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய உறவுகளை கண்டு முக்கியமாக உங்களின் செயல்பாட்டை கண்டிப்பாங்க. எனவே நீங்கள் கொடுக்கும் வேலையை கவனமாக செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் கவனக்குறைவு உங்களுக்கு வேலையில் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கன்னிராசி. 6வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ்வதால் இதன் காரணமாக உங்களுடைய வேலையை கெடுக்க எதிரிகள் அதிக முயற்சி செய்வாங்க. இந்த காலத்தில் யாரையும் நீங்கள் நம்பாதீங்க. இல்லாவிட்டால் ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை மீண்டும் நீங்கள் தொடங்க முடியாமல் சிரமப்படுவீங்க. பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கதை நீங்கள் தவிர்க்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 4வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ இருப்பதால் இதனால் இந்த ராசிக்காரர்கள் பெரியோரின் ஆரோக்கியம் குறித்து கவலை அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கெட்ட சவகாசத்தில் இருந்து விலகி இருங்கள். இல்லாவிட்டால் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். மேலும் பண இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு உள்ளதால் பண விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு முதல் வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ்வதால் இதனால் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அழுத்தத்திற்கு ஆளாக கூடும் மற்றும் மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடியதாகும். தம்பதிகளுக்கு இடையே வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடியதாகும். பண பிரச்சனைகளில் அதிகரிக்கும். சிக்கிய பணம் கைக்கு வராமல் சிரமப்படலாம். தொழில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு 12வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ இருப்பதால் இதனால் இந்த கிரகணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பண விஷயத்தில் கையாளும் பொழுது கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தொழில் அதிபர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். எலும்பு மற்றும் வயிறு பிரச்சனைகள் உங்களுக்கு பாடாய்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான யோகமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சூரிய கிரகணத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. கிரகண வேளையில் நாம் கண்டிப்பாக கிரகணம் முடிந்த பிறகு குளித்து விட்டு தான் சாப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் முடிந்த பிறகு 2 மணி நேர அளவில் வீட்டிலே துடைத்து அதன் பிறகு வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது தண்ணீரில் சிறிது படிகார பொடி, 2 கல்லுப்பு, மஞ்சள் தூள், சிறிது அருகம்புல் போட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலை துடைத்து விடுங்கள். வீட்டை சுத்தம் செய்து குளிக்க வேண்டும். குளிக்கும் தண்ணீரில் ஒரு வெற்றிலையை எடுத்து அதை 4ஆக கட் செய்து போட்டுக்கொண்டு எலுமிச்சை சாறு 3 சொட்டு ஊற்றி கொள்ளுங்கள். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் அருகம்புல், வில்வ இலை கொஞ்சம் போட்டு கொள்ளுங்கள். சகல தோஷமும் நிவர்த்தியாக கூடிய வகையில் இருக்குது. இது போல் செய்து வருவதன் மூலம் இந்த கிரகண நேரத்தில் நம்மளுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் நாம் சாப்பிடக்கூடாது. கிரகணம் முடிந்த பிறகு குளித்து விட்டு தான் நாம் சாப்பிட வேண்டும். பூஜை அறையில் தண்ணீர் ஸ்நானம் செய்த பிறகு பூஜை அறையில் உள்ள விக்கிரகங்களுக்கு மஞ்சள் தண்ணீரில் 3 நிமிடங்கள் வைத்து எடுக்க வேண்டும். நல்ல ஒரு துணியை, சுத்தமான துணி எடுத்து சுவாமி படங்களை துடைக்க வேண்டும். அதன் பின்பு பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. பால், சந்தனம், விபூதி, பன்னீர், வில்வம், அருகம்புல், அருகம்புல் இல்லை என்றால் வெட்டிவேர் போட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். எல்லா விக்கிரகங்களுக்குமே அபிஷேகம் செய்யக்கூடிய தண்ணீரில் வெட்டிவேர் போட்டு அந்த நீரில் அபிஷேகம் செய்வது நல்லது. அபிஷேகம் செய்யும் பொழுது மகாசக்தி சம்பூரண மக என்ன சொல்லி மந்திரத்தை நம்ம உச்சரித்து செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இதே போல் கிரகண வேலையில் நம்ம செய்து வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் செய்து நாம் கிரகணம் முடிந்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.